பெருமக்களே, இன்னொரு வகை இருக்கு. மனிதர்களின் நற்செயல்களை விட்டும் தடுப்பதற்காக, கெடுப்பதற்காக ஷைத்தான் அவன் ஏற்படுத்தக்கூடிய மறதின்னு ஒண்ணு இருக்கு. ஷைத்தான் நற்செயல்களை செய்ய விடாமலும் நல்ல விஷயங்களை சொல்ல விடாமலும் தடுப்பதற்காக, அந்த மனிதனை நற்செயல்களை விட்டும் கெடுப்பதற்காக செய்யக்கூடிய ஷைத்தானால் ஏற்படக்கூடிய மறதின்னு ஒண்ணு இருக்கு. குர்ஆன்ல இதற்கு ஆதாரம் உண்டு. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கல்வி பயணத்திற்காக ஹிலர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தேடி செல்கிறார்கள். அடையாளம் என்ன? ஹிலர் அலைஹிஸ்ஸலாம் எங்க இருப்பாங்க, எந்த இடத்துல இருப்பாங்க என்ற அடையாளத்தை, விபரத்தை அல்லாஹ்விடத்திலே விசாரிக்கிற போது அல்லாஹ் சில அடையாளங்களை சொன்னான். இரண்டு கடல்கள் சங்கமிக்கும் இடத்திலே ஒரு செத்த மீனை எடுத்துக்கொள்ளுங்கள். அந்த மீன் இரண்டு கடல்கள் சங்கமிக்கும் இடத்திலே உயிர் பெற்ற அந்த மீன் கடலுக்குள்ளே பிளந்து கொண்டு செல்லும். அந்த இடத்தில் தான் ஹிதர் இருப்பார் என்று அல்லாஹ் அறிவிப்பு செய்தான். அந்த அறிவிப்புக்கிணங்க மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடன் ஒரு இளைஞரை அழைத்து கொண்டார்கள். அந்த இளைஞரின் பேர் யூசா இப்னு நூன் அலைஹிஸ்ஸலாம். செத்த மீனையும் ஒரு கூட்டிலே எடுத்துக்கொண்டு சென்று கொண்டிருக்கிறார்கள். அந்த நேரத்தில் இரண்டு கடல்கள் சங்கமிக்கும் இடமும் வந்ததே. செத்த மீனும் உயிர் பெற்று கடலுக்குள்ளே சென்றதே. அந்த காட்சியை யார் பார்க்கிறான்னு சொன்னா அந்த இளைஞர் பார்க்கிறார். மூசா அலைஹிஸ்ஸலாம் பார்க்கல, யூசா இப்னு நூன் பார்த்தார். ஆனா மறந்துட்டார். அந்த செய்தியை மூசா நபிட்ட சொல்லான்னு பார்த்தார், ஆனா மறந்து விட்டார். அவர்கள் கடந்து சென்று விட்டார்கள். கொஞ்சம் தொலைவுக்கு போய் உட்கார்ந்து மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, ரொம்ப தூரம் நடந்து வந்ததுனால சரியான பசி, களைப்பா இருக்கிறோம், கூட்டுல சாப்பாடு எடுத்து வந்திருக்கும்ல, எடுத்து கொடுங்க என்று சொன்ன போது கூடையை திறந்து பார்க்கிறார், மீனை காணோம். அந்த நேரத்தில் தான் மண்டையில் தட்டியது, ஆஹா, அந்த காட்சியை சொல்லாமல் விட்டு விட்டோமே. சொன்னார், கால அரஐத இது அவைனா இல சஹரதி ஃபஇன்னி நசீத்துல் ஹூத. மூசா நபி இடத்திலே சொன்னார் யூசா இப்னு நூன், இரண்டு கடல்கள் சங்கமிக்கும் இடத்துல மீன் உயிர் பெற்று சென்றது, அந்த காட்சியை நான் பார்த்தேன், ஆனா மறந்துட்டேன், மீனை மறந்துட்டேன்னு சொல்றாரு. சொல்லிட்டு சொல்றாரு, ஒமா அன்சா நீஹு இல்ல ஷைத்தானு அன் அதுக்குரகு. அதை மறக்கடிச்சது வேற யாரும் இல்ல, ஷைத்தான் தான் என்ன மறக்கடிச்சா, அதை சொல்ல விடாம. இப்ப அந்த இடத்துல மீன் சென்றதை அவர் பார்த்து சொல்லியிருந்தால் இந்த இடத்துலதான் ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் இருக்கிறாங்க, நாம போய் பார்த்துடலான்ட்டு ஈஸியா போய் பார்த்திருப்பாங்க. ஆனா என்ன செஞ்சிட்டான், ஷைத்தான் தடுத்துட்டான், அவனை போய் பார்க்காதே போயிடு. அவங்க ரெண்டு கிலோமீட்டர் தள்ளி போயிட்டாங்க. திரும்பி அங்கிருந்து வர வேண்டியதாகி போச்சு. அப்ப நல்ல விஷயத்தை சொல்வதை விட்டும், நல்லதை கேட்பதை விட்டும், நற்செயல்களை செய்வதை விட்டும் தொழுகையில எவ்வளவு மறதி ஏற்படுது. தக்பீர் கட்டி நின்ற உடனேயும் பெருமானார் சொன்னாங்க, பாங்கு சொல்லும் போது சைத்தான் ஓடி போயிடுறான், பாங்கு சொல்லி முடிச்ச பிறகு சைத்தான் வந்துடுறான்.
இகாமத் சொல்லும் போது ஓடி போயிடுறான். இகாமத் சொல்லப்பட்டதற்கு பிறகு ஷைத்தான் வந்து விடுகிறான். நாம தக்பீர் கட்டி அல்லாஹ் அக்பர் என்று தக்பீர் கட்டி சூரத்துல் ஃபாத்திஹா ஓதுகிற போது சூரத்துல் ஃபாத்திஹாவிலே குழப்பம், என்ன ஆயத்து ஓதணும், எந்த ஆயத்து ஓதணும், ருக்கு ருக்கு செஞ்சுமா இல்லையா, சஜிதா செஞ்சுமா செய்யலையா, எத்தனை சஜிதா செஞ்சோம், முதல்ல தஹியாத்துல உட்கார்ந்தோமா, கடைசி தஷஹுதுல உட்கார்ந்தோமா, என்ன தொழுகை எத்தனை ரக்காயத்து தொழுது இருக்கிறோம் என்ற மறதி எதனால் ஏற்படுது? ஷைத்தான் வந்து குட்டையை குழப்புறான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். இப்படி நற்செயல்களை செய்வதை விட்டும் ஷைத்தான் தடுக்கிறான். இப்படிப்பட்ட ஒரு வகை இருக்கிறது.